Om Sai Ram. ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமகி தன்ன சர்வ பிரச்சோதயாத்.
om Sai Ram. பாபாவின் அமுத வார்த்தைகள். ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் உற்றுப்பார், எல்லோரும் கடவுளே. நீ யாருக்கும் உதவி செய்ய முடியாது, நீ சேவைதான் புரிய முடியும். எல்லா மனிதர்களுக்கும் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் அன்போடும் பரிவோடும் சேவை செய். கடவுள் உனக்கும் அவரது குழந்தைகளுக்கும் உதவி செய்யும் சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆனால் உன்னை பற்றி அதிகமாக பெருமையாக நினைத்துக் கொள்ளாதே. கடவுளின் விருப்பம் இல்லாமல் இந்த உலகில் எதுவும் நகராது. நீ மிக்க பாக்கியசாலி. உனக்கு மற்றவர்களுக்கும் கிடைக்காத அந்த பாக்கியம் கிடைத்துள்ளது. ஆனால் அடுத்தவர்களை அழுகவிட்டு நல்ல காரியம் செய்ய முடியும் என்ற எண்ணத்தை அறவே விட்டுவிடு. எல்லா கர்மாக்களையும் என்னிடத்தில் சமர்ப்பணம் செய்து தான் ஆன்மா என்கிற அறிவுடன் ஆசை இல்லாதவனாய், என்னுடையது என்ற பற்றில்லாதவனாய் இருந்து கொண்டு மனக்கொதிப்பு முற்றும் நீங்கியவனாய் போர் புரிவாய். Om Sai Ram.
Om Sai नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो।